Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் அமனை காமிக்கிறாங்க. அவனுமே அந்த விளக்க மறுபடியும் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் அவனால ஓப்பன் பண்ண முடியல. இதை பார்த்துட்டு ருபினா அம்மாவுமே இல்லாம இது சரிப்பட்டு வராது, நான் இதை பத்தி என்னன்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்றேன், அது வரைக்கும் இந்த விளக்கு மேல நீ ஒரு கண்ணை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ குழந்தையுமே அழுகுது. அதை பார்த்துட்டு பாட்டியுமே நீ உள்ள கூட்டிட்டு போமா, குழந்தை டயர்டா இருப்பான், ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்றாங்க. சரி பாட்டி அப்படின்னு இவளும் கூட்டிட்டு போயிடுறா ரூமுக்கு. அப்பவுமே அவன் வந்து அந்த விளக்க கண்ணு முன்னாடியே பார்க்கணும் இல்லையா, அதனால அங்க சோஃபால வச்சிருப்பான். இவளுமே பிள்ளைய வந்து நீ அழாதமா அழாதன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே பிள்ளைய தொட்டு பார்க்கறா. பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. இது அவன்கிட்டயுமே சொல்லும் போது நான் போய் பிளாங்கெட் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் பெசாட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இவளுமே வந்து அந்த புள்ள கொஞ்சம் வாமிட் பண்ணிருக்கும். ஸோ அதனால பெட்ல போட்டுட்டு அப்படியே டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு தொடச்சிட்டு பின்னாடி பாக்குறா, குழந்தைய காணோம். அர்மான் அர்மான் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. பார்த்தா அந்த விளக்கு திறந்துமே இருக்கு. இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அமன் வந்து குழந்தைங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே எனக்கு தெரியல அமன், இங்க தான் பெட்ல வச்சிருந்தா குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே நேரா இவங்க ரெண்டு பேரும் கீழே வந்து பாக்குறாங்க. குழந்தையுடைய சத்தம் கேக்குது. வெளியில வந்து பாக்குறாங்க, ஒருத்தவங்க குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையுமே ரோஷினி வந்து குழந்தைய வாங்கிடுறா. அதுக்கப்புறம் நீங்க யாரு, எதுக்கு இந்த குழந்தைய எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி குழந்தை அழுதுட்டு இருந்துச்சு, அதான் நான் குழந்தைய தூக்கி சமாதானம் பண்ணிட்டு இருந்தேன், இதுல என்ன தப்பு, நீ ஏன் இப்படி வெடுக்குன்னு என் கையில இருந்து குழந்தைய புடுங்குற அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு அவளுமே நீங்க யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நீங்க அந்த விளக்குல இருந்து வெளியில வந்தீங்களா அப்படின்னு கேக்குறா. அப்போ அந்த பொம்பளையுமே ஆமா நான் அந்த விளக்குல இருந்து தான் வெளியில வந்தேன் அப்படின்னு சொல்லவுமே இவங்களுக்கு அப்படி ஷாக்கா இருக்குது. அந்த பொம்பளையுமே சொல்லுது, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன், ஆனா ஒண்ணு, அந்த ஜின்னுடைய பேரை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்னுடைய வீக்னஸை கண்டுபிடிக்கணும், அது வரைக்கும் நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன், அண்ட் நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்றேன் இல்லையா, என்னை பத்தி நீங்க ஏதாச்சும் ஒரு தப்பா சொன்னாலோ என்ன மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சாலோ எனக்கு ரொம்ப கோவம் வரும், அதுக்கப்புறம் இங்க நடக்கிறதே வேற, உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரியே பேசிட்டு இருக்கு. அப்பவுமே நான் அந்த குழந்தையெல்லாம் நல்லா பார்த்துப்பேன், வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையுமே நல்லா பார்த்துப்பேன், நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன் அந்த வீடு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற தோரணையே வேற மாதிரி இருக்கு. அப்போ இவளுமே சரி நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க, எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இந்த பொம்பளையுமே வந்து உங்களுக்கு மட்டும் சம்மதமா இருந்தா பத்தாது, உங்க குடும்பத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிடு, அவங்க எல்லாருக்குமே சம்மதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் குடும்பத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உங்களுக்கு சம்மதமா அந்த பொம்பளை அந்த வீட்டுல இருக்கிறதுக்குன்னு கேட்கவும் ஆ சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஜின்னுடைய பேர் தெரியணும், ஜின்னுடைய பேர் தெரியணும்னா இந்த பொம்பளை ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், அதனால இந்த பொம்பளைய வச்சிருக்காங்க இப்படி வீட்டுக்குள்ள. அப்பவுமே அங்க உள்ளவங்க கிட்ட எனக்கு பசிக்கு அப்படின்னு இந்த பொம்பளை சொல்லுது. அப்ப பாட்டியுமே சாரா நீ போமா, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சாராவுமே அந்த சைடு போக பாக்குறா. அந்த பொம்பளையுமே அவ கையில கைய வச்சுட்டு சாரிமா கொஞ்சம் தடுக்கிட்டு கீழே விழ போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு சாய்மாவை கையை பார்த்தா அவளுக்கு ஏதோ உங்க கடிச்ச மாதிரி இன்செக்ட் ஆன மாதிரி தான் இருக்குது. அவ அதை கண்டுக்காமையே விட்டுடுறா.
அதுக்கப்புறம் சீன்ல காமிக்கிறாங்க ரேஹானையும் சயாரியும். இந்த பொம்பளை இந்த வீட்டுல இருக்கிறது அவங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்கன்னா ஜின்னை பத்தி ஜின்னுடைய பேரை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி போயிருக்காங்க. அப்ப ரேஹான் வந்துட்டு நான் ஜின்னுடைய பேரை கண்டுபிடிக்கணும்னு தான் உன் கூட வந்தேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவளுமே என் கூட வந்தாதான் நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா. அங்க போய் பார்த்தா இவ பேசாட்டு உட்காந்து சாப்பிட்டு இருக்கா. அப்ப அவனுமே என்ன எவ்வளவு சீரியஸான விஷயம், இங்க உட்காந்து நீ என்ன சாப்பிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்கான். அப்போ இவளுமே அங்க ஒரு ஸ்பூன் கிடக்குது, எனக்கு ஐடியா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பூன் எடுத்துட்டு நீங்க இந்த ஸ்பூனை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே இந்த ஸ்பூனை வச்சு இப்ப என்ன பிரயோஜனம், இந்த ஸ்பூன் இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்னு சொல்லிட்டு நார்மலா அப்படி தூக்கி போடுறான். அங்க பார்த்தா அந்த ஸ்பூன் ஒரு டைரக்ஷன்ஸ் காமிக்கி. இதை பார்த்துட்டு அவளுமே இப்படி நீங்க தேவையில்லைன்னு நினைக்கிற பொருள்லாம் நம்மளுக்கு என்னைக்குனாலும் தேவைத்தான் ஆகும், அந்த ஸ்பூன் இருக்கிற இடத்துக்கு நம்ம நோக்கி போனா நம்மளுக்கு ஜின்னுடைய இடம் கிடைச்சிரும், வாங்க போலாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜின்னை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்போ சல்மா ஆண்டியும் ருபினா அம்மாவும் இந்த விஷயம் எல்லாம் சரியாயிடும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பாக்காங்க. லைப்ரரி ஃபுல்லா அப்படி சலந்தி கூட இருக்கு. ரோஷியுமே அர்மனை தூங்க வச்சுட்டு உன் டெடிபியர் உன்கிட்ட கொண்டு வந்து வைக்கம்பா அப்படின்னு சொல்லிட்டு பீரோல திறக்கா. அங்க பார்த்தா சிலந்தி கூடாதான் இருக்கு. பாட்டியுமே நான் சாப்பாடு செஞ்சுட்டேன் அப்படின்னு சாப்பாடை கொண்டு வந்து பார்த்தா டைனிங் டேபிள் ஃபுல்லா சிலந்தி கூடா இருக்கு. அப்போ ரோஷியுமே கீழே ஓடி வாரா. இவங்களுமே பாட்டிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அந்த இடத்துல ஃபுல்லா சிலந்தி கூடா இருக்கு அப்படின்னு. ரோஷினியுமே என்னுடைய அர்மானோட ரூம்லயும் அப்படிதான் இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப ரோஷினியுமே அர்மான் தனியா இருப்பான்ட்டு மேல ரூமுக்கு வாரா. அங்க பார்த்தா அந்த பொம்பளை குழந்தைகிட்ட உட்கார்ந்துட்டு இருக்கு. கையில எந்த ஸ்வெட்டர் த்ரெட்டும் இல்லாம நூல் அந்த ஸ்வெட்டரை தச்சிட்டு இருக்கு, பின்னிட்டு இருக்கு. சோ இதை பார்த்துட்டு ரோஷினிக்குமே இந்த பொம்பளை என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த பொம்பளைட்டுமே நீங்க என்னுடைய குழந்தைகிட்ட என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அர்மான் தனியா இருந்தா அதான் கூட வந்து இருக்க அப்படின்ற மாதிரி உரிமையாலாம் பேசிட்டு இருக்கு. அவளுமே நீங்க இதெல்லாம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அமன் அந்த இடத்துக்கு வாரான். என்னாச்சு ரோஷினி அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இந்த கிழவி இவ என்னை பத்தி எப்பவுமே முறைச்சிட்டே இருக்கா, என்னை வந்து ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றா, இப்படிலாம் நீங்க இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. அப்ப அமன் தான் கொஞ்சம் சமாதானப்படுத்துறான். நீங்க அப்புறே பசிக்குன்னு சொன்னீங்கல்ல, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு இவன் கூப்பிட்டு இருக்கான். இந்த சீன் இங்க கட் ஆகுது. அப்படியே ரேஹானை தான் காமிக்கிறாங்க. அவனுமே ஏதோ ஒரு பிளேஸ் கிட்ட ஷயரி கூப்பிட்டு வந்திருக்கா போல. அது ஜின்னுடைய பிளேஸ்ன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, இந்த இடத்துக்கு போனா நம்ம உயிரோடயே வர முடியாது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கான். ஆமா வர முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனா ஜின் இந்த இடத்துல இல்ல, சோ நம்ம இப்ப போய் நம்ம ஜின்னோடைய பேரை ஃபைன் பண்ணிட்டு சீக்கிரம் வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப இவனுமே நானும் உள்ள வரல, நீ ரிஸ்க் எடுக்க தயாராரி, நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லவுமே அப்ப நீ போறதா இருந்தா நீங்க போங்க, பிரச்சனை இல்ல, நான் தனியா போய் நான் ஃபைன் பண்ணிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு ஜாடி மாதிரி இருக்கு. அதுலயுமே ரொம்ப தூசி வாய்ந்து தூசி புடிச்ச மாதிரி இருக்கு. இவளுமே என்ன பொருள் இது அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடச்சிட்டு பார்த்தா உள்ள ஒரு ஜின்னு இருக்கு, யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, நான் டார்க் ஜின்னோடைய தம்பி, என் அண்ணன் தான் என்னை இப்படி சிறப்பிடிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவங்களுக்கு என்ன தேவை, அந்த டார்க் ஜின்னோடைய நேம் தானே தேவை. அப்ப அதை வந்து அவ தம்பிகிட்ட கேக்குறாங்க. அந்த தம்பியுமே நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ஆனா நமக்கு ஒரு நிபந்தனை, நீ இதை என்ன ரிலீஸ் பண்ணி விட்டாதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா டார்க் ஜின் என்னைக்குமே ப்ராமிஸ மீறாது. ஸோ என் அண்ணன் என்னை இப்படி பண்ணிட்டான், ஆனா நான் வெளியில வரணும், ரொம்ப நூற்றாண்டுகளா அந்த சிறையில நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ப்ளீஸ் என்ன வெளியில எடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. இவங்க ஆனா இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அந்த சீன் இங்கேயே கட் ஆகுது. அப்படியே ஆமனுமே அந்த பொம்பளைகிட்ட கேட்டிருப்பான் இல்லையா சாப்பிட்றீங்களான்னு, அந்த பொம்பளையுமே இல்ல இல்ல வேணாம் எனக்கு, அப்புறம் தான் எனக்கு பசிச்சுது, இப்ப எனக்கு பசிக்கல, எனக்கு வயிறு அப்படியே ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெசாட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போய்கிட்டு இருக்கு. இவனுமே நீ என்ன ரோஷினி இப்படிலாம் பண்ற, அது இருந்தா தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், தெரியும் தானே உனக்கு அப்படின்ற மாதிரி அவள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மன் ஒரு நிமிஷம் அமைதியாயிருங்க, நீங்க நல்லா இந்த சவுண்டை கேளுங்க, நீங்க கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பார்த்தா அந்த பொம்பளை நடந்து போற சவுண்டு வித்தியாசமா கேக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு நோட் பண்ணீங்களா, அர்மான் கிட்ட அவங்க உட்காந்து ஸ்வெட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனா ஸ்வெட்டர் த்ரெட்டே இல்ல, வீட்டுல ஃபுல்லா சலந்தி கூட இருக்கு, இங்க என்னதான் நடக்காமன் அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கும்போது அவனுமே எனக்கும் தெரியல தான், ஆனா இப்ப இவங்களை நம்ம ஹர்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோயேன், ஃபர்ஸ்ட் சேலஞ்ச்லயே நம்மளால ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியலன்னா உனக்கு என்ன நடக்கும்னு தெரியும் தானே, அதனுடைய பேரை நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்க அப்படி ஷயரியும் ரெஹானையும் காமிக்கிறாங்க. ஷயரி கையில வச்சிருந்தா அந்த பாட்டில ஓபன் பண்ண போறான். அப்ப ரெஹானுமே என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இது ஜின்னுடைய தம்பி, இது நம்மள சும்மா விடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுமே உங்களுக்கு தெரியாதா ஜின் ப்ராமிஸ் என்னைக்குமே கீப் it up பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திறந்துடலாம், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், நம்மளுக்கு நேம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவனுமே இதெல்லாம் நீ நம்பாத, என்ன நீ இப்படிலாம் இருக்க, நீ இதை மட்டும் நீ நம்பினன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான், நம்ம போனோம் போச்சு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நம்மளுக்கு நேம் தெரியும்னா இதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க அந்த பாட்டில வச்சு. இந்த ஜின் தம்பியை இவங்க ரெண்டு பேரும் திறந்து விட்டாங்களா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.